வணக்கம் நண்பர்களே, தேனி மாவட்டம் கம்பம் பகுதியிலேருந்து உங்கள் பட்டு விவசாயி பிரதாப் பேசுகிறேன். பார்த்தீங்க அப்படின்னா வலை வச்சாச்சு. போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, கூடு வந்து கட்டிகிட்டு இருக்கு. நேற்று ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா கூடு எதுவுமே கட்டலை. ஒரு நாள் நைட்டு முடிஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ கூடு கட்டியிருக்குன்னு பாருங்கள். இன்னும் வந்து சில புழுக்கள்லாம் வந்து கூடு கட்டாமே இருக்குது. அதுவும் கண்டிப்பாக கூடு கட்டிடும்ன்ற நம்பிக்கையோட, முழு விதமான நம்பிக்கையோடு இருக்கோம். நாளைக்கு பார்க்கலாம் அது எப்படி எந்த அளவுக்கு கூடு கட்டியிருக்கு. இப்போது இந்த வெற்றிக்காய் மேலே பார்த்தீங்கன்னா கூடும் தெரியுது, மற்ற புழுக்களும் தெரியுது. நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா கூடே ஃபுல்லாக கூடாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா எல்லா புழுக்களுமே வந்து கட்டிருச்சுன்னு அர்த்தம். இல்லை அப்படின்னா அந்த புழுக்கள் கண்டிப்பாக கட்டுறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு அர்த்தம். சரிங்களா? ஏன்னா வந்து டைம் வந்து ரெண்டு நாள் தள்ளி போயிடுச்சு. வலை வைத்து ரெண்டாவது நாள் நம்ம பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? அப்போ இந்த தருணத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா புழுக்கள் வந்து இன்னும் சில புழுக்கள் கட்டாமல் தான் இருக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் வேகமாகவே வலையை விரிச்சிட்டோம். சரிங்களா? அதில் சின்ன சில ஒரு மாற்றங்கள் தான். பன்னெண்டு இறை சாப்பிட்ருச்சு, இருந்தாலும் ஃபுல்லாக வந்து வலையை வலையை விரிச்சிட்டோம். பதிமூணாவது இறை வந்து அதுக்கு நம்ம கொடுக்கல. ஸோ பன்னெண்டு இறை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தாச்சு. அந்த தருணத்தில் அது கூடு கட்ட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஆஸ் விடும்போதே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து வலையை விரிச்சிட்டோம். இன்னொரு ஃபீட் கொடுத்துருந்தோம் அப்படின்னா இன்னுமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் புழுக்கள் வந்து கூடு கட்டியிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம வந்து ப்ராப்பராக வந்து ஃபீட் கொடுக்குறது ரொம்ப முக்கியம். எப்போயுமே இலையில பார்த்திங்க அப்படின்னா ஒரு கூடாது முழுமையாக கட்டினதுக்கு அப்புறம் தான் வந்து ஒரு பெட்டில் ஒரு கூடாது கூ முழுமையாக கட்டினதுக்கு அப்புறம் தான் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வெற்றிக்காவே விரிக்க சொல்கிறாங்க. ஸோ பார்த்திங்க அப்படின்னா அந்த கூடு கட்டும் தருணம் பார்த்திங்க அப்படின்னா ஒன் ஆர் டூ ஹவர்ஸில் எல்லா எல்லா புழுக்களுமே வந்து ரெடி ஆயிடுது. ஸோ அந்த தருணத்தில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வலை விரிக்க தான் தோணுதே தவிர வெயிட் பண்ணுறதுக்கான தோ எண்ணம் நம்மளுக்கு வரமாட்டுது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம ஃபீட் கொடுக்கும்போதே ஃபீட் கொடுக்கும் ஆறு நாட்கள் பன்னெண்டு வேளைகள் வந்து பார்த்திங்கன்னா சரியான முறையில் நம்ம ஃபீட் கொடுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அது கரெக்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈக்குவலாக வந்து நம்மளுக்கு வந்து கூடு கட்ட ஆரம்பிச்சிரும். சரிங்களா? இப்போது ஒரு நாள் முன்ன பின்ன கூடு கட்டிகிட்ருக்கு. நாளைக்கு இப்போ வீடியோவில் பார்த்தோன்னா தெரியும் எந்த அளவுக்கு இந்த புழுக்கள் எதுவும் இருக்கான்ற விஷயத்த நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஷெட்டில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு இருக்குது. சரிங்களா? இந்த டெம்பரேச்சர் இதுக்கு போதுமான டெம்பரேச்சர் ஹீட்டு. சரிங்களா? இந்த ஹீட் இருந்தாச்சு அப்படின்னா நல்லபடியாக கூடு கட்டிடும். கூட்டில் இருக்க ஈரத்தன்மையும் நல்லாவே போயிடும் நண்பர்களே.
அப்போ வந்து முழுமையாக வந்து கூடு கட்ட ஆரம்பிச்சிருக்கும். நாளைக்கு பார்க்கலாம், சரிங்களா? மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சுவாரஸ்யமான தகவல்களுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். தேனி மாவட்டம் கம்பம் பகுதியிலிருந்து உங்கள் பட்டு விவசாயி பிரதாப் பேசுகிறேன். நிறைய பேர் கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இன்னும் நம்ம வெற்றி பாதையை அடைவதற்கு இன்னும் நிறைய தடைக்கல் இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். அதை தகர்த்து எறிஞ்சு விட்டு நம்ம இந்த பட்டுப்புழு வளர்ப்பில் மேன்மை அடையணும்னு சொல்லி அனைத்து விவசாயிகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.